நீலாதுங்கத்தனகிரி தடி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் சம்ஸ்ருதி சதசிரசித்யம் அத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சரசி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்கதே கோதாதஸ்ய நமைதமிதம் பூய வாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பள்ளி திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கு என்னை விதி என்று மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்து அரங்கனார்க்கு துழாய் மாலை மூடி சுடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டு ஆரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூற்றுடன் நூறுடன் நாற்பத்து மூன்றும் அன்புடனே அடியேனுக்கு அருள் செய் நீயே என்று முப்பத்து மூவர் பா பாட்டு இது. அதுக்கு முன்னால கொஞ்சம் சின்ன இதுல நான் வந்து ஒரு இது சொல்லிடுறேன். பெரியாழ்வார் நந்தவனத்தில் புஷ்கரணி புஷ்பங்கள் பறிக்க செல்லும் போது ஆடிப்பூரம் நன்னாளில் துளசி செடியின் அடியில் இருந்த குழந்தையை கண்டெடுத்து பக்தியுடன் வளர்த்தார். குழந்தை பருவத்திலே கண்ணனது அருமை பெருமைகளை கதைகளாக கூறுவார். கோதையோ தன் கண்ணனை தனது பிராணநாதனாக வரித்து அவரையேதான் திருமணம் செய்யணும் என்று உறுதியுடன் இருந்தார். ஒரு நாள் நாம் பெருமாளுக்கே ஜோடியாக இருப்போமோ என்று கவலையுடன் பெரியாழ்வார் கட்டியிருந்த மாலையை தான் போட்டு பார்த்து மகிழ்ந்திருந்தார். தினசரி இதே மாதிரி செய்து செய்து கொண்டிருந்தார். இதனை உணராத பெரியா ஆழ்வாரும் பெருமாளுக்கு மாலையை சாற்றி சாற்றிவார். ஒரு நாள் கோதை மாலையில் இருந்ததை பார்த்து பதறி போய் அவளை கடிந்து விட்டு வேறு மாலை கொண்டு கொடுத்தாராம். ஆனால் பகவான் அந்த மாலையை ஏற்றுக்கொள்ளவில்லை. உமது குமாரத்தி அணிந்த மாலைதான் வேண்டும் என்று சொல்ல ஓடி வந்து அந்த மாலையை சமர்ப்பித்தாராம். இவர் கனவில் ரங்கராஜன் ராஜகுமாரன் போல் தோன்றி கோதையை சகல மரியாதையுடன் ஸ்ரீரங்கம் அழைத்து வாரும் என்று சொல்லி மறைந்து விட்டார். ஆனந்தத்தோடு அவர் இந்த விஷயத்தை கேட்ட அந்தணர்கள் சிலர் ராஜாவான வல்லபதேவருக்கு கூற அவர் சகல மரியாதைகளுடன் யானை குதிரை மேலதாளத்தோடு சூட ஸ்ரீரங்கம் சென்றடைந்தனர். பெருமாள் சன்னதியில் நின்றிருக்கும் போது கோதை சன்னதிக்குள் சென்று பெருமாளுடன் ஐக்கியமாகிவிட்டார் என்றது முப்பத்தி மூவர்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்றே கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். செப்பமுடையாய் திரள் உடையாய் செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிழாய். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிழாய். செப்பென மென்முளை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். செப்பன மென்முளை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். ஊக்கமும் தட்டொழியும் தந்துன்மணாளனே இப்போதே எம்மே நீராட்டிலோரெம் பவாய். பத்து மூவர் எட்டு ரிஷிகள், பதினோரு ருத்திரர்கள், பனிரெண்டு சூரியர்கள், அஸ்வினி தேவதைகள் ரெண்டு, ஆக முப்பத்து மூவர். அவர்களை சார்ந்திருக்கும் மூன்று கோடி தேவகணங்கள். துன்பம் நேரிடுவதற்கு முன்பாகவே சென்று உம் நடுக்கத்தை போக்குபவர் பெருமாள். தேவர்களுக்குத்தான் உதவுவாயா, என் போன்றோருக்கு உதவ மாட்டாயா என்று தோழியர்கள் கேட்கின்றனர். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலிடாய். இரண்யாட்சன், ஹிரண்யகசிபு, ராவணன், கம்சன், துரியோதனன், சிசுபாலன் இவர்களே இது பண்ண உம் இரண்யாட்சனையும் போது வராக அவதாரமாக எடுத்தார். வராக அவதாரம் எடுத்து பூமா வேதங்களையும் பூமாதேவியும் மீட்டு கொடுத்தார். அடுத்தது இரண்யகசிபு. இரண்யகசிபு எல்லாரையும் இது பண்ணி தேவர்களையும் ரொம்ப துன்புறுத்தி ரொம்ப இது பண்ணியிருக்கார். அதனால் பிரகலாதன் அவரோட மகனாக பிறந்து நாராயணனை பற்றியே அவன் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் இரண்யகசிபு நாராயணன் எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்ட, தூணில் இருப்பார், துளிர் துரும்பிலும் இருப்பார்னு அந்த பையன் சொல்லிட்டு. உடனே தூணை தூண் தூணில் இந்த தூணில் இருப்பாரா அப்படின்னு கேட்டு அந்த தூணை போட்டு டக்குன்னு பண்ணார். அது பிளந்து சிம்ம உருவமாக இரண்யகசிபுவை வதம் செய்தார்.
அடுத்து ராவணன். ராவணனை ராமாவதாரத்தில் ராமாவதாரமாக அழித்தார். ராமன் ராமன் வந்து ராவணனை அழித்தார். அடுத்து கண்ணன் வந்து கம்சன், துரியோதனன், சிசுபாலன் இந்த மாதிரி ரொம்ப துஷ்டர்களை வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாயின்னு அவளெல்லாம் எல்லாரையும் ரொம்ப இது பண்ணினார், வதம் பண்ணினார். செப் பொற்கலசம் போன்றும் செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமரும்பு. பொற்கலசம் போன்றும் மென்மையான மார்பையும் சிவந்த வாயும் மெல்லிய இடையும் கொண்ட நப்பின்னை மங்காய் திருவகளே துயில் எழாய். நோன்புக்கு தேவையான நோன்புக்கு தேவையான கண்ணாடியும் விசிறியும் எங்களை எங்களுக்கு அளித்து உன் மணாளனையும் உன் மணாளனையும் தந்து இப்போதே எம்மை நீராட்டேலோ என்று எம்பாவாய் என்று சொல்றாங்க. அப்ப வந்து பரந்தாமா கண்ணனே என்றும் உன் அடியார்களை பயத்து கொண்டவருக்கு பயமாக்கிய ஜுரத்தை வேர்வையை எதிரிகளுக்கு பொழுது ஊட்டி செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் என்றார். விமலன் என்றால் பரிசுத்தமானவன். செப்பென மென்முலை பொற்கவசம் போன்ற வசீகரமும் மென்மையும் மிக மெல்லிய இடையே உடைய நப்பின்னை நங்கையே திருமகளே துயில் எழு என்கிறார்கள். ஆனால் துயர் க துயில் கலைந்து என்ன செய்ய வேண்டும் என்று நப்பின்னை கேட்கிறார். ஊக்கமும் தட்டொலியும் நோன்புக்கு வேண்டிய பறையும் தந்து உதவ வேண்டும். உனக்கு உன் மணாளன் உன் மணாளனே எங்களுக்கு நோன்புக்கு இப்போதே நீராட்டம் செய்ய வேண்டும். நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், நாங்கள் இப்போதே நீராட செல்ல வேண்டும். அதற்கு முன் கண்ணனை காண வேண்டும், பறையும் பெற வேண்டும், விரைந்து எழுப்பு என்று சொல்கிறார். இது பொருள். பிராட்டியை முன்னிட்டேதான் பகவான் அருள் பெற வேண்டும் என்று தத்துவத்தை மீண்டும் சொல்கிறது. அகப்புற பற்றுக்களை போக்கி இறைவனோடு எங்களை சேர்ப்பிக்க வேண்டும் என்று உலகத்தாயாகிய பிராட்டியை மன்றாடி வேண்டுதல் என்பது பாசுரத்தின் பொருள். பிற்காலத்தில் ராமானுஜர் தமது எதிரிகளை திறத்தை மனதில் கொண்டு மங்களாசித்தல் என்பது பொருந்தும். பத்தொன்பது நாட்கள் வாதிட்ட யஜ்யமூர்த்திக்கு ஞான தீயாக தோன்றி அவன் ஐயான அஞ்ஞானத்தை ஒடுக்கி அச்சம் என்ற வெப்பத்தை ஊட்டினார். இதே போன்று முதல் ஆசானான யாதவ பிரகாசர் ராமானுஜரை நினைத்த மாத்திரத்திலேயே தீயினால் சுட்டது போன்ற உணர்வை பெற்று பதவி வைத்தார். பிரம்மராட்சசருக்கும் ராமானுஜன் என்ப திருநாமம் அச்சம் என்ற தீயில் வேக வைத்தது போன்ற வெப்பத்தை கொடுத்ததாம். சமண பௌத்த இதர புதர சமய வீரர்களுக்கும் வெப்பம் என்ற தோற்றுவித்த திறன் படைத்தவர் என்றும் ஆண்டாள் தமக்கு அண்ணாவாகவும் ஆச்சாரியனாகவும் கொண்டு செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்று ஸ்ரீ ராமானுஜரை உட்பொருளாக கொண்டு பக்தி பரவசமடைகிறாள் ஆண்டாள் நாச்சியார். நூறு தடா வெண்ணையும் அக்கார அடிசிலும் நாம் தருவோம் என்று நோன்பு நூற்ற போது ஆண்டாள் எண்ணியது நிறைவேறாமல் போனதாம். அதனை அறிந்த ராமானுஜர் அந்த நூறு தடா வெண்ணையும் அக்கார அடிசிலும் பெருமாளுக்கு சமர்ப்பித்தாராம். ஒரு சமயம் ராமானுஜர் ஸ்ரீவில்லிபுத்தூர் எழுந்தருளிய போது அண்ணாவே வாரும் என்று ஆண்டாள் அன்போடு அழைத்தது எல்லோரும் அறிந்ததே. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தயாசதகத்துல உம் தயாசதகத்துல விளக்கம் மட்டும் நான் கொஞ்சம் சொல்லிடுறேன். கருணையே வடிவு கொண்டவளாகவும் கருணை அகில லோகங்களுக்கும் அறிவு பாலூட்டும் அன்னையாகவும் நலங்களுக்கெல்லாம் நிதியான ஸ்ரீனிவாசனுக்கும் நலன் தரும் அங்கையாகிய உள்ள பெரிய பிராட்டியை நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு. அடுத்து முப்பத்தி ஆறாவதுல கருணாகுணமே பிறர் நன்மையை நினைத்திடும் நிலையான நேர்மையான தன் மனத்தை செலுத்திவிட்ட ஸ்ரீமன் நாராயணனுக்கு மற்றுள்ள கோல திருமகள், மண்மகள், ஆயர் மகள் என்ற பிராட்டிமாரிடமும் உம் மாம்சம் என்ற எண்ணமே தலை தூக்கி கண்ணோட்டம் பெறுகிறது. திவ்ய தயாகுணமே வெங்கடபதியின் மனத்துக்கு நீவளாக எல்லா அவதாரங்களுக்கும் ஆதரவு தருபவளாக கோதற்ற குணிமணி கோதற்ற குணமணியாக பூமி பிர பெரிய பிராட்டி பூமி தேவி போன்றவர்களுக்கும் வேண்டப்பட்டவளாக பதியில் வைகுண்டபதியில் ஆவிர்பூத ஸ்வரூபியாக இருக்கிறார். திவ்ய திவ்யதாகிய எம்பெருமான் அழகிய சிங்கமாக அவதரித்த போது அவருடைய திருமுகம் பிடரிகள் புடைக்க, அட்டகாச சிரிப்பு வெடிக்க, கோபம் கூத்தாட, புருவங்கள் நெறிந்தேற இவ்விதம் ஒரு புறம் பயங்கரமாக தோன்றினாலும் மறுபுறம் பக்த சிசுவான பிரகலாத ஆழ்வானுக்கு அன்பு பாலூட்டும் அமல மலர் கண்களால் உன்னை வாரி வழங்கும் அழகுமாகவே கூடவே தெரிகிறது. ஸ்ரீசுதியில உம் எல்லையற்ற பரவி பிரசித்தமான ஐஸ்வர்யங்களை விடையுளும் மங்களங்களுக்கெல்லாம் அந்த தன்மை வர காரணமான சுயம் மங்கள உருவானவளும் தன் காந்தியினால் எம்பெருமானது திருமார்பை அலங்கரித்துக் கொண்டிருப்பவளும் எங்கும் மேலுலகிலும் மேன்மை பெற துடிப்பவர்களுக்கெல்லாம் வரம் தரும் மூர்த்தியாக இருப்பவளும் சர்வலோக சரணியுமான ஸ்ரீதேவியை நான் கதியற்றவனாக கால் பிடிக்கிறேன், வணங்குகிறேன். கோப்பெருந்தேவியை நீ அவதரித்த திருப்பார் கடலில் தியாகத்தில், ஆம், நீ தங்கியிருப்பது தாமரை தடாகத்தில், எம்பெருமான் திருமார்பிலும். இந்த உலகம் முழுவதும் உன் செல்வம் எனலாம், அல்லது பரமபதம் கூட என்றலாம். ஆனால் உன் மகிமையை மட்ட புத்தியுட மனிதர் எங்கனம் பேசி புகழ்வார்கள்? திவ்ய தேவியே, நீ எனக்கு தாய், எம்பெருமான் வாசுதேவன் தந்தை. மேலும் ஆச்சாரியர்களால் உங்கள் தாசனாக சமர்ப்பிக்கவும் பெற்றேன். கல்யாணங்களுக்கெல்லாம் குறைவுற்ற கொள்ளலனாகவும் ஒரு காருண்ய நிதியாகவும் திவ்ய மனம் கபழ்முழாகவும் வேதங்களுக்கு மௌலி மந்தார மலையாகவும் எம்பெருமான் திருவுருவாகவும் ஜனங்களின் பிரார்த்தனா காமதேனுவாகவும் உள்ள பிராட்டியார் எம்மிடம் எப்போதும் தங்கி இருக்க வேண்டும். எண்ணினதே பூஸ்துதியில எண்ணினதையெல்லாம் தரும் கற்ப கொடியாகவும் பொறுமை என்னும் மகாகுணத்தின் எல்லையிலே நிற்பவளாகவும் திவ்ய வராகமூர்த்தியின் தேவியாகவும் எளிதே அருபவளாக எளிதே அருளுபவளாகவும் உலகை ஈன்ற தாயாகவும் உள்ள கதியற்றவர்க்கு காமதேனுவாகவும் உள்ள பூமி பிராட்டியை போக்கற்ற நான் புகழாக பற்றுகிறேன். எம்பெருமான் தந்தை தேவிமாரிடம் உள்ள காதலின் தரத்தை ஒட்டி கடலரசன் மகளை மார்பில் மாத்திரம் கொண்டான். தாயே, உன்னையோ அவன் பகுமுகமாக பல தலைகளே பல தலைகளுள்ள போகத்தை சுகத்தை பாம்பின் உடலை அடைந்து ஆதிசேஷனாக தலையால் தாங்குகிறான். வராக மகிழ்ச்சியே பாக்கியம் செய்த அரசர்களும் இந்திரன் முதலிய திக்பாலர்களும் மற்றவர்களும் தமக்கு வணங்கிய முடிகளில் படிந்த உன் பாத பங்கத்தின் தொழில்களின் விளைவாக உலகை மணக்கும் மணக்கும்படி மகிழ்விக்கிறார்கள். தன் பர்த்தாவான வரகனா வராக நாயனாரின் வலத்திருக்கை தாமரையில் திருடமாக தன் பாத கமலங்களை பதித்து சர்ப்பராஜனை போல் குளிர்த்தி மென்மை மனம் இவை கொண்ட இடமுடைய அவனது இடது தோளில் நளினமாக சாய்ந்து கொண்டு அவனது தளிர் போன்ற தாடைகளின் இதமான ஸ்பர்சம் பட்டு தன் பளிங்கு கண்ணங்கள் பளபளக்க திருத்தன் தாமரைகள் தளதளக்க பரவசப்பட்டும் பூமி பிராட்டி எனக்கு எல்லா விதமான மங்களம் பொங்கும்படி அருள வேண்டும் என்று வேதாந்த தேசிகர் கூறியிருக்கிறார்.
ஆக்சுவலா மேம்
கோதையே கோதையே உன் பெயர் தன்னுள் தாங்கியதனால் அன்றோ கோதாவரி நதி இன்றும் இவ்வுலகத்தை தன் நீரால் நனைத்து பாவனமாக்கிறது. அதனால் என்றே கங்கை முதலிய நதிகளும் தமது பாவம் தலியை இதில் குறிப்பிட்ட சமயங்களில் வந்து தங்கி புண்ணிய நதிகள் ஆகின்றன.
இந்திர நீல தளம் போல் நிறம் கொண்டவளும் அழகிய நீலோற்பல மரம் ஏந்தினவளும் கனத்த மார்புகளினால் குனிந்தவளும் வாத்சல்ய குணசாகரமானவளும் சூடி கலைந்த மாலைகளினால் மணாளனை மையில் கொள்கையில் செய்வதவளும் பெரிய பெரியாழ்வார் திருமகளுமான கோதாதேவி என் உள்ள கோயிலில் சதா எப்பொழுதும் குடியிருக்க வேண்டும். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தாள் வழியை, காரார் நாள் துழாய் காணத்த அவதரித்தாள் வழியை, விமலமாம் திருவாடி புறத்தாள் வழியை, விட்டி சித்தன் வளர்த்தெடுத்து இளங்கிழியாள் வழியை, அமல திருப்பாவை ஐயாறு அருள்தருள்வாள் வழியை, ஆக நூற்றெண்ணைந்து முண்டரித்தாள் வழியே, அமுதனாம் அரங்கனுக்கே மாலையிட்டாள் வழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே, ஆண்டாள் தம் என ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கோதை பிறந்த ஊர் கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். ஜோதிமணி மாட தோன்றும் ஊர். பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர் நீதியார் நல்ல பக்தர் வாழும் ஊர் நான்மறைகள் ஓதும் ஊர் வில்லிபுத்தூர் வேதக்கும் ஊர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்தும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் அறியாத மானிடர வையம் சுமப்பதுவும் அம்பே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணா. ராமானுஜாய நம.